ஒரு மனுவுக்கு ஆதாரமாக இணைக்கப்படக்கூடிய அஃபிடவிட், இதில் வந்து நம்ம யார்கிட்ட அட்டஸ்டட் வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்ரி பப்ளிக்கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தோம். அரசு வழக்குகளில் நீண்ட கால நடைமுறை என்ன இருந்துச்சு அப்படின்னா, சான்றுரைப்பவரும் துணைநிலை அலுவலரும் தான் அந்த அஃபிடவிட்டில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் கையெழுத்து போட்டு வந்திருந்தாங்க. இந்த விஷயத்தில் சென்னை ஹைகோர்ட்டின் முதல் அமர்வு ஒரு முடிவை எடுத்து அதை அரசின் கவனத்துக்கு அரசு பிளீடர் வந்து கொண்டு போயிருக்காரு. அதன்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஃபிடவிட்டு, பதில் மனுக்கள், ஆதார மனுக்கள் இதிலெல்லாம் நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கணும் அப்படின்னா, அதாவது ரிட் மனு 9ஆம் விதியை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும். அதன்படி துறைத் தலைவர், கலெக்டர் ஆகியோர் மனுவுக்கு ஆதாரமாக தாக்கல் செய்யக்கூடிய அஃபிடவிட்டு சென்னை ஹைகோர்ட்டில் பணிபுரியக்கூடிய வக்கீல்கள், மதுரை ஹைகோர்ட் கிளை மற்றும் மற்ற கீழ்கோர்ட்களில் பணி செய்யக்கூடிய அரசு வக்கீல்களால் மட்டும்தான் அட்டஸ்டட் வாங்க முடியும். அவங்க தான் அட்டஸ்டட் வந்து கொடுக்கணும். யார் அட்டஸ்டட் வந்து போடுறாங்களோ அவங்களுடைய கையெழுத்து, அவங்களுடைய சீலு, அதுக்கப்புறம் அவங்க ரிஜிஸ்டர் நம்பர், முகவரி எல்லாமே அதில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கேஸில் ஆஜராகக்கூடிய ஒரு கவர்மெண்ட் வக்கீல் இருக்காங்க அப்படின்னா இந்த ஆதார மனு, பதில் மனு, அஃபிடவிட் இதிலெல்லாம் வந்துட்டு அவங்க அட்டஸ்டட் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்பான ஒரு உத்தரவு தமிழக அனைத்து துறை செயலாளர்கள், மாவட்ட கலெக்டர்களுக்கும் தலைமை செயலாளரான முருகானந்தம் அவர்கள் எழுதிய கடிதத்தில் சொல்லியிருக்காங்க.